Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் neet தேர்வே மோசடியானதுதான் என்பதை இதுவரை நாம் சொல்லி வந்தோம். இப்போது அந்த தேர்வு நடத்துகிறவர்களே அதை ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்று தெரிவித்துள்ளது. எழுநூற்று இருபது மதிப்பெண்ணுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்ணை அறுபத்தோரு பேர் பெற்றதாக அறிவிக்கப்பட்டது முதலில். திருத்தப்பட்ட இறுதி முடிவுகளின்படி இப்போது இந்த எண்ணிக்கை பதினேழாக குறைந்துவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? மோசடியாக மதிப்பெண் பெற்றவர்கள் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்திருப்பார்கள். இன்னொன்றையும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ஆண்டு நீதிமன்றம் விசாரணை நடத்தியதால் இந்த மோசடி ஓரளவு தடுக்கப்பட்டுள்ளது. இத்தனை ஆண்டுகளாக நடந்த தேர்வில் எத்தனை மோசடிகள் நடந்துள்ளதோ தேர்வு நடத்தியவர்களின் மனசாட்சிக்குத்தான் தெரியும். உச்சநீதிமன்றத்தின் கிடுக்குப்பிடியில் தப்ப முடியாமல் தாங்கள் செய்த மோசடியை பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளும் நிலைமைக்கு தள்ளப்பட்டது தேசிய தேர்வுகள் முகமை. தேர்வுகளை முறைப்படுத்துவதுதான் இதுபோன்ற முகமைகளின் பணியாக இருக்க, மோசடிகளை செய்வதும் அதை மறைப்பதும் தான் தேசிய தேர்வுகள் முகமையின் பணியாக இருந்துள்ளதை இந்த ஆண்டு முழுமையாக இந்திய நாடு அறிந்தது. மே மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற்ற neet தேர்வில் இருபத்தி மூன்று புள்ளி மூன்று மூன்று லட்சம் மாணவ மாணவியர் இந்தியா முழுவதும் தேர்வு எழுதினார்கள். தேர்வு நடந்த நாளின் போதே வினாத்தாள் கசிந்தது. உத்தரப்பிரதேச தேர்வு மையத்தில் தேர்வு தொடங்கும் முன் வினாத்தாள் சமூக வலைதளத்தில் கசிந்தது. ஹரியானாவிலும் இதே போன்று நடந்தது. பீகாரிலும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் இதேபோல் வினாத்தாள் கசிந்தது. ஆனால் அதை பற்றி தேர்வு முகமை கவலைப்படவில்லை. உடனடியாக இந்த தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்க வேண்டும். அடுத்த மோசடியை கருணை மதிப்பெண் என்ற பெயரால் அரங்கேற்றியது தேசிய தேர்வு முகமை. ஆயிரத்து ஐநூறு பேருக்கு கருணை மதிப்பெண் வழங்கியிருக்கிறார்கள். இவர்களுக்கு மறுதேர்வு நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. மறுதேர்வுக்கு பல பேர் வரவே இல்லை. எழுதியவர்களின் முடிவிலும் முன்பு போல் இல்லை. ஹரியானா மாநில மையத்தில் ஆறு பேர் முதலில் நடந்த தேர்வில் முதலிடம் பெற்றிருந்தார்கள். மறுதேர்வில் இவர்கள் ஆறு பேரும் முதலிடம் பெறாததை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. தேர்வு முடிவுகள் வந்தது. ஹரியானாவில் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வெழுதிய ஆறு பேர் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்ணை எடுத்தார்கள். இது அடுத்த அதிர்ச்சியாகும். இதுவரை இல்லாத வகையில் அறுபத்தி ஏழு பேர் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது எடுத்தார்கள். இது அடுத்த பேரதிர்ச்சியாகும். இயற்பியல் வினாத்தாளில் குழப்பம் என்று சொல்லி நாற்பத்தி நான்கு பேருக்கு கூடுதல் மதிப்பெண் போட்டிருந்தார்கள். அதுவும் உச்சநீதிமன்ற விசாரணையில் ரத்தாகிவிட்டது. இவ்வளவும் உச்சநீதிமன்ற விசாரணை மூலமாக வெளியில் வந்தவை. விசாரணையின் போது தேசிய தேர்வு முகமை ஒப்புக்கொண்ட பின்னால் வெளிச்சத்துக்கு வந்த முறைகேடுகள்.
எந்த தவறுமே நடக்கவில்லை என்று இதுவரை சாதித்தது தேசிய தேர்வு முகமை. மே ஐந்தாம் தேதி நடத்தப்பட்ட neet தேர்வு எந்தவித சட்டவிரோத நடவடிக்கைக்கும் இடமளிக்காமல் நேர்மையாக நடத்தப்பட்டது. இத்தேர்வில் பெரிய அளவில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் புகாருக்கு ஆதாரமில்லை என்று உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை சொல்லியது. ஆனால் இன்று உச்சநீதிமன்றம் சொன்னதும் ஒவ்வொரு குற்றமாக திருத்தப்படுகிறதே. இப்போது மட்டும் எப்படி ஒப்புக்கொள்கிறார்கள்? neet தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்க வேண்டும். neet தேர்வை உச்சநீதிமன்றம் ரத்து செய்யவில்லையே தவிர குற்றம் நடந்துள்ளதை ஒப்புக்கொண்டுள்ளது. neet தேர்வு வினாத்தாள்கள் ஹசாரிபாக் பாட்னாவில் கசிந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. neet வினாத்தாள் கசிவால் நூற்று ஐம்பத்தைந்து மாணவர்கள் பலனடைந்திருக்கிறார்கள் என்பது சிபிஐ விசாரணை மூலம் தெரிய வருகிறது என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளதாக முரசொலி தெரிவித்துள்ளது. எனவே தேர்வில் மோசடி நடந்துள்ளது என்பது உச்சநீதிமன்றத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். அவர்கள் சொன்னபடி தேர்வு முகமையும் நடந்து பலரை தகுதி நீக்கம் செய்திருப்பதும் மோசடியை ஒப்புக்கொண்ட தன்மையே ஆகும். இந்த மோசடித்தனங்கள் அனைத்தும் வடமாநிலங்களில் மட்டும் திட்டமிட்டு அரங்கேற்ற அனுமதிக்கப்படுகின்றன. இதற்கு பின்னால் இருக்கும் சூட்சுமம் என்ன? காது கம்மலை கழற்றி தாலியை அணிந்திருந்தால் அதையும் கழற்று என்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு தேர்வர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஆனால் வடமாநிலங்களில் ஆள்மாறாட்டம் செய்யவே அனுமதிகள் எளிதில் தரப்படுகின்றன. வினாத்தாள்கள் வடமாநிலங்களில் முன்கூட்டியே பரப்பப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஏன் லீக் செய்யப்படுவது இல்லை? குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களில் இருப்பவர்களின் வசதிக்காகத்தான் இந்த தேர்வுகள் திட்டமிடப்படுகிறதா என்ற சந்தேகம் இயல்பாக வருகிறது. மோசடித்தனங்கள் முழுக்க அம்பலமான பிறகும் neet தேர்வை ஒன்றிய பாஜக அரசு ரத்து செய்யாமல் இருக்கும் பின்னணியில் மாபெரும் சதி இருக்கிறது என்பதே உண்மை, முழு உண்மை என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.